பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇத் பில்லாஹி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் எப்பொழுது கேட்டாலும் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்பதாக சொன்னார். அதே போன்று எப்பொழுது உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடம் வேண்டுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ ரெண்டு விஷயம், ஒரு அடியானுக்கு எது எப்பொழுது தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்துல கேட்பது, எந்த உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்துல வேண்டுவதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த ஹதீஸினுடைய விளக்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அகிலத்தினுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய தகுதியானவன் ரப்பு மட்டுமே. அனைத்தினுடைய கருவூலங்களும் அவனிடமே இருக்கிறது. இந்த உலகத்திலே அவனை தவிர்த்து யாரிடத்திலாவது ஒரு அடியான் தன்னுடைய கோரிக்கையோ தேவையோ நிறை கேட்கிறான் என்று சொன்னால் அவனும் அல்லாஹ்விடத்திலே வேண்டாமல் அல்லாஹ் கொடுக்காமல் என்ன செய்வோம், அவன் கொடுக்க முடியாது. ஆகையினால நீங்கள் எதை கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைத்து கேளுங்கள், கட்டாயமாக அதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதனாலே நம்முடைய தேவைகளையும் நோக்கங்களையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி அதனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.